SVT பிரச்சனை இருக்கக்கூடிய மக்கள் வந்து மருந்து மாத்திரைகள் எடுக்காம வாழ்க்கை முறையிலேயே அதை ரிவர்ஸ் பண்ணக்கான சான்சஸ்லாம் இருக்குதா?
ஆமாம், ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் பண்ணிவிட்டு லைஃப் லாங் அதை க்யூர் பண்ணிடலாம். அப்படின்னு பண்ணிடலாம்.
பட் அந்த அந்த ப்ரொசீஜரில் வந்து ரிஸ்க் இருக்குதா சார்?
ரிஸ்கே கிடையாது, ஜீரோ ரிஸ்க்.
ஆ.
அதில் புதுசாக லிஃப்ட் மேன் வந்தான் வில்சன்.
சரி.
சார் சார் லிஃப்ட்டில் வாங்கலைன்னா ஏன் போது தொந்தரவு பண்ணுறேன், லிஃப்ட்டில் வாங்க சார், மேலே சீக்கிரம் போயிடலாமேன்னா.
ஆ.
மேலே சீக்கிரம் போயிடக்கூடாதுன்னு தான் நடக்கிறவங்க. அது 200 போன உடனே வேகமாக துடிக்கும், பதட்டம் ஆகணும், வேர்த்தணும், மூச்சு வாங்கும்.
ம்.
சரி, இன்ஜெக்ஷனாக கொடுத்தா சரியாயிடும். இல்லை எஸ்விடின்னு வந்தாவே You must take out.
ஆ.
பயப்படுறது பயப்படக்கூடாது, இல்லை அது வராமல் பார்த்துக்கணும்.
சரி.
ஏன்னா அது விட்டுட்டே விட்டிங்க வச்சுங்க, இதயத்தை பலகீனமாக்கிடும்.
ஆ. ம்.
இதயத்துக்கு வர நரம்பு இங்கே இருக்கும் பொழுது அந்த சைனஸை ஸ்டிமுலேட் பண்ணும்பொழுது கரோட்டிட் சைனஸ்னு ஒன்று உண்டு.
ஆ. சரி.
வேக ஸ்டிமுலேட் ஆச்சுன்னா அது நின்றுடும்.
ம். ம்.
இருமுனா கூட நின்றுடும். எஸ்விட்டினால் இறக்க மாட்டாங்க, வீட்டி வந்து இறந்துடுவாங்க.
ஆ.
ஏன்னா இதயம் பம்ப் பண்ணுறதே போயிடும்.
சார், இந்த ஆர்எஃப்ஏ ப்ரொசீஜர் இருக்கு இல்லையா சார், அது வந்து பண்ணுறதுக்கு சுமாராக எவ்வளோ செலவாகும்?
ஆமாம்,
இதை உங்களை மாதிரி கார்டியாலஜிஸ்ட் பண்ணுவாங்களா?
இது கார்டியாக் ஃபிசிஷியன் தான் பண்ணுவோம்.
ஆ.
அதுக்குன்னு ஸ்பெஷலைஸ் எலக்ட்ரோ ஃபிசியாலஜிஸ்ட் தான் பண்ணுவோம்.
சரி.
அது எல்லாம் எல்லா சென்டர்லேயும் பண்ணுறோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எல்லாம் ஃப்ரீயாகவே பண்ணுறாங்க.
doctor interview சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் வில்சன். நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து இதய படபடப்பு, சில பேருக்கு வந்து இதயம் சில நேரங்களில் இதய துடிப்பு அதிகமாக இருக்குது, அப்புறம் திரும்பி நார்மலுக்கு வந்துடுது. அது சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகளை வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக பெண்கள் கர்ப்ப காலத்துக்கு பிறகு இந்த பிரச்சனைகள் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோவில் அதற்கான காரணங்கள் என்ன, அந்த மாதிரி படபடப்பு வராமல் நம்ம எப்படி பார்த்துக்கிறது, ஒருவேளை வந்தால் அதற்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். இதற்காக நம்ம கூட இந்த வீடியோவில் இணைஞ்சிருக்கிறவங்க பிரபல இதய நல மருத்துவர் பேராசிரியர் டாக்டர் வி chockalingam சென்னையிலிருந்து இணைஞ்சிருக்கிறாங்க. சார்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்தையும் நான் கேட்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் ரொம்ப உபயோகமாக இருக்க போது. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. டாக்டர் வணக்கம். டாக்டர்
வணக்கம், சொல்லுங்கள்.
சார், ஒரு ரொம்ப பேசிக்கான ஒரு கேள்வியிலேருந்து ஆரம்பிக்கிறேன்.
கட்டாயங்க.
சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு வந்து இதய துடிப்பு எந்த அளவுல இருந்து எந்த அளவு வரைக்கும் இருக்கணும் சார்?
இந்த பார்த்தீங்கன்னா இதுதான் இதயங்க.
சரி சார்.
ஒவ்வொருத்தருடைய இதயம் கையளவு.
ஓகே.
இதயம் செஸ்டில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது.
ம்.
இதயம் என்ற உறுப்பு வந்து கருவுற்றுருக்காங்கல்ல அம்மா, அந்த தாய் கருவில் இருக்கும் பொழுது அந்த குழந்தை ஃபீட்டஸ் சொல்கிறோம்ல, 4 வாரத்தில் இதயம் வந்து உருவாக ஆரம்பிக்கின்றது.
ஆமாம் ஆமாம்.
8 வாரத்தில் முடிந்துடும். ஸோ 1லேருந்து 2 மாதம் கருவில் குழந்தை இருக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். இதயம் எல்லா உறுப்புகளும் அப்போ தான் அந்த டைம் தான் பிரெயின் எல்லாமே டெவலப் ஆகுது.
சரி சார்.
அந்த டெவலப் ஆன உடனே இதயம் துடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அது குழந்தை பிறந்து 100 வருடம், 120 வருடம். இதயம்லாம் வந்து குறைஞ்சது 125 வருடங்கள் இயங்குவதற்கு படைக்கப்பட்டது இதயம். அப்படின்னா உடம்புல எல்லா உறுப்புக்கெல்லாம் அப்படி தான் இருக்குது. இதய துடிப்பு வந்து வயதிற்கு வேற மாறும்.
சரி
குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்தவுடன் 130 140 இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு ஒரு 12 டீனேஜ் 12 15 வயசில் வந்து அடல்ட் ஏஜுக்கு வந்துடும். ஸோ நம்ம அடல்ட்டுக்குள்ளே எவ்வளோ இதய துடிப்பு இருக்கணும்னு நார்மலாக 60லேருந்து 90 தான் ரேஞ்ச்.
சரி.
இந்த ரேஞ்சுக்குள்ளே எவ்வளோ இருக்கலாம்? 60, 70, 80, 90 வரைக்கும் அந்த ரேஞ்ச் இருக்கலாம். அது சொல்ல புரியுதுங்களா?
சரி சார்.
இந்த 60லேருந்து 90 இருக்கிற ரேஞ்சில் ஒருத்தருக்கு 80 இருக்கலாம், 70 இருக்கலாம், 60 இருக்கலாம், 90 இருக்கலாம்.
ம்.
இந்த ரேஞ்சில் இருக்கிற வரைக்கும் இதய துடிப்பு நம்பர் வந்து நார்மல்.
சரி
ஸோ ஒரு நிமிடத்திற்கு 70 முறை துடிக்குது, 72 முறை துடிக்குது. ஒரு நாளைக்கு லட்சம் முறை
சரி சார். இப்போ வந்து 90 வரைக்கும், 60லேருந்து 90 வரைக்கும் ஒரு நிமிடத்திற்கு இதய துடிப்பு இருந்தால் நார்மல்.
நார்மல். இந்த நார்மல் ரேஞ்சை வச்சு சொல்லமில்ல, இந்த இதய துடிப்பு நார்மலாக இருக்கும் பொழுது எவருக்கெல்லாம் லோயர் சைட் 60 70 தான் நார்மல் நினச்சிருக்கு, 72 நார்மல் சொல்கிறேன்.
ஆமாம். ம். 72. ஓகே.
72 இருக்கிற இதய துடிப்பு எவருக்காவது 65 துடிக்குதுன்னு வச்சுங்க, 60 துடிக்குதுன்னு வச்சுங்க, அவர் 100 வருடம் கடந்து வாழ முடியும்.
ம். ம். அப்படியா? ஆ.
அவங்க இதய துடிப்பு ஆர்டினரியாகவே ரெஸ்ட்டில் இருக்கும்போது 80 90 இருந்தால் வாழ்க்கையின் அளவு குறைந்து விடும்.
ஓ.
ஸோ எப்பொழுதும் வந்து இதய துடிப்பு அளவு நாம் குறைக்கின்றோமோ 60, சில 55 கூட இருக்கும் சில பேருக்கு.
ம். ம். அது ஓகேவா சார் அப்படி இருந்தா?
எந்த லிமிட் வரைக்கும் குறையலைன்னா அவனுக்கு 40 வரைக்கும் குறையலாம்.
ம். ம்.
ரொம்ப குறைஞ்சிடுச்சுன்னா அது பேர் heart பிளாக்குன்னு பேர். அப்போ வரும்பொழுது அவனுக்கு மயக்கம் வந்துடும், பிரெயினில் அஃபெக்ட் ஆகிடும், இதயம் அஃபெக்ட் ஆகிடும். அந்த ரேஞ்சுக்கு கீழே குறைஞ்சதுன்னா அப்போ தான் நம்ம பேஸ் மேக்கர் ஒரு கருவியை போடணும்.
ஸோ ஒரு 50க்கு கீழே போனால் கொஞ்சம் கவலைப்படணும் இல்லையா?
50 கீழே போனால் கட்டாயம், 40க்கு கீழே போனால் கட்டாயம் மெடிக்கல் அட்டென்ஷன் வேணும்.
சரி சரி சார்.
சில மெடிசன் சாப்பிட்றீங்க ப்ரெஷருக்காக, பிபிக்காக மெடிசன் சாப்பிடும்பொழுது 70லேருந்து 55 50 ஆகிடும்.
ம். ம்.
அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
சரி.
அந்த இதய துடிப்பை குறைக்கிறதுனால தான் பிபி அவனுக்கு குறையும். ஸோ பிபி மாத்திரை சாப்பிட்றது குறைஞ்சிருச்சுன்னு கவலைப்பட வேண்டாம்.
ம்.
நார்மலாகவே எப்போ இதய துடிப்பு கம்மியாக துடிக்குதோ அவன் வாழ்க்கை ரொம்ப அதிகமாக வாழ முடியும்.
இப்போ சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நார்மலாக இருந்துட்டு இருக்குது. சில குறிப்பிட்ட நேரங்களில் படபட பட படபடன்னு துடிக்குது இல்லையா?
எப்படின்னா
அப்புறம் அதிக துடிப்பு போயிட்டு அப்புறம் திரும்பி நார்மல் ஆயிருது.
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸைட்மெண்ட் வருது, ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, பரீட்சைக்கு எழுத போகிறீங்க, ஏதோ ஒன்று எதிர்பார்த்து நம்ம செய்ய போகிறோம், நடக்குமா நடக்கலைன்னு பயப்படுறீங்க.
அதற்கான காரணம் என்ன சார்? ம். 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 ம்.
அப்போ அட்ரினல் ஹார்மோன் கூடுது.
அட்ரினல் ஹார்மோன் கூடின ஒன்று இதய துடிப்பு 70லேருந்து 80, 90, 110 கூட்டிடும்.
சரி
அதை அப்படி கூட விடக்கூடாது. அந்த நேரமும் பதட்டம் இல்லாத இருக்கணும்.
சார். ஆனால் அப்படி இருந்தால் பரவாயில்ல. இப்போ நார்மலாக சும்மா இருக்கும்போதே வந்து அந்த இதயம் படபடப்பு இருக்கு இல்லையா?
ஆமாம், எதுவுமே இல்லாத கூடிச்சுன்னா நீ மென்டல் டென்ஷனாகவே இருக்குன்னு அர்த்தம்.
ஆ.
இந்த அமைதியை விட்டு என்டார்ஃபின் சொல்லியிருப்பேன் நான்.
ஓ! ஆமாம்.
அந்த என்டார்ஃபின் சுரக்கிறதை விட்டு அட்ரினல் சுரக்க ஆரம்பிச்சுன்னா இதய துடிப்பு ரெஸ்ட்டில் இருக்கும்போது அதிகமாச்சுன்னா வாழ்க்கை வேகமாக குறைந்துவிடும்.
ம். ஓ!
கட்டாயம் வந்து நீங்கள் வந்து இதய துடிப்பை நீங்கள் சீராக வைக்கிறதுக்கு நீங்கள் தியானம் பண்ணால் நல்லா செய்யணும். அமைதியாக இருந்தால் இது பண்ண முடியும். அந்த இதய துடிப்பை அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வச்சுக்கணும்.
ம். சார், இப்போ இதய துடிப்பு வந்து திடீர்னு நம்ம எந்த வேலையுமே செய்யாமல் இருக்கும்பொழுது இப்போ அதிகமாக போகுது பற்றி பேசுறோம் இல்லையா?
போதும் வியாதியின் தன்மை.
அப்படி இப்படி போனாங்கன்னா எந்த அளவுக்கு வரைக்கும் போனால் அவங்க வந்து ஓகே மெடிக்கல் அட்டென்ஷன் இல்லாமல் அவங்க வீட்லயே சமாளிக்கலாம்.
ஆமாம், ஏன்னா எப்பொழுதுமே 70 வரைக்கும் இருக்கணும்.
ம்.
80, 90ல நார்மல் ரேஞ்சு சொன்னால் கூட எவ்வளவு சீக்கிரம் அந்த அட்ரினல் ஆக்டிவிட்டி சிம்பத்தட்டிக் டிரைவ்னு பேருங்க, அதை நீங்கள் குறைச்சி எதிர்கொள்ளுகின்ற எந்த சம்பவம் இருக்குன்னாலும் மகிழ்ச்சியாக பண்ணிங்கன்னா என்டார்ஃபின் கூடிச்சுன்னா இதய துடிப்பு குறைஞ்சிரும், அட்ரினல் கூடிச்சுன்னா இதய துடிப்பு கூடிடும், நடக்குது.
ம். சரி. ம். அவ்வளோதான் நடந்துட்டு இருக்குது. ஆ.
அது பேராசிம்பத்தட்டிக் ஹார்மோன் வந்ததுன்னா அது அப்படியே குறைஞ்சிடும்.
சரி.
சரி, முக்கியமாக சொல்லும் பொழுது நீ பதற்றமற்ற நிலையில் அனைத்தும் செய்தீன்னா இதய துடிப்பு கூடாது.
ம்.
ஒன்று. ரெண்டு, கோபமாக ஒருத்தர் பேசுகிறாரு, நீ டென்ஷன் ஆகிற, வருத்தப்படுற, பொறாமப்படுற, எதிர்மறை எண்ணங்கள் அட்ரினல் ஆக்டிவிட்டி இதய துடிப்பு கூடும். இதய துடிப்பு கூடும்போதெல்லாம் ப்ரெஷரும் கூடும். அது கூடும்போது என்ன ஆகுது, உங்களுக்கு கொலஸ்ட்ரால் கூடிடும், சர்க்கரை வியாதி வந்துடும், ப்ரெஷர் எல்லாமே வந்து இந்த சைக்கிள் வந்துடும்.
ம். சரி சார்.
அது ஸ்மோக் பண்ண நிக்கோட்டின் இதய துடிப்பு இன்னும் அதிகப்படுத்திடும். ஆல்கஹால் சாப்பிட்டா இதய துடிப்பு அதிகமாகும். ஸோ இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும், கூடாது.
ம்.
ஸோ எப்பொழுதுமே இதய துடிப்பு நேரம் வச்சுக்கிட்டா, சப்போஸ் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க 70 எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது இதய துடிப்பு கூடும்.
ம்.
எக்ஸசைஸ் பண்ணிவிட்டால் இதய துடிப்பு குறைஞ்சிரும். அது நார்மல்.
சரி. ம்.
சப்போஸ் நான் வந்து டெய்லி ரொம்ப நேரம் நான் வாக்கிங் போவேன். சில பேர் என்னோட கூட வரவங்களை பார்த்தா பல்ஸ் ரேட் 120 100 ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வருடங்களுக்கு அப்புறம் நான் எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணாலும் இதய துடிப்பு 80க்கு மேலே கூடாது. அது conditioning of my heart to exercise, என்டூரன்ஸ்ன்னு பேர்.
ஓ!
அது குறைந்த இதய துடிப்பிலேயே அதிகமாக வேலை செய்கிறது சக்தியை பெறுறேன். ஒரு உதாரணமாக சொன்னேன், இப்போ 9ஆம் மணி இதய துடிப்பு தலைவராக இருக்கிறேன்.
சரி. ம்.
இன்று வரை நான் ஒரு முறை லிஃப்ட்டை யூஸ் பண்ண மாட்டேன். நான் 8 9ஆம் மாடிக்கு போவேன், 70 துடிக்கிற இதயம் 80 போகும்.
அப்படியா? ஆ.
இதே என் அசிஸ்டன்ட் வருவார்.
ஆ.
முதல் படிக்கட்டு வரும்பொழுதே, முதல் மாடி வரும்போது 90 ஆகிடும்.
<laughs>
3 வந்து 120 130, நாலாவது ஒரு லிஃப்டில் தான் வர சொல்லி நான் போயிட்டு ஏறிட்டு போயிடும்.
ஆ. ஓகே.
Because நான் பழக்கப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது அந்த எக்ஸசைஸ்க்கு வேண்டிய இதய துடிப்பு அது குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அந்த எஃபர்ட் வந்து இன்டூரன்ஸ் எஃபர்ட் டாலரன்ஸ் கூடும் பொழுது அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது இதய துடிப்பு கம்மியாக இருக்க ட்ரைனிங் இருந்ததுன்னா நீ 120 வருஷம் கூட வாழலாம்.
ம். ஓகே.
ஸோ அது வந்து ட்ரைனிங். நான் 9 மாடி ஏறணும்னு சொன்னீங்க, நாளைக்கு போய் 9 யாராவது கேட்டவங்க யாராவது போய் ஏறினாங்க வச்சு 3வது மாடி ஏறும்போது ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
ம். ஏன்னா அது அவங்களுடைய உடல் பொறுத்தது.
நான் சிறு வயதிலிருந்தே பழக்கம் பட்டதனால் அது அடிக்கடி எல்லா நேரங்களும் தெரிஞ்சிருக்கேன்.
சரி.
நேரம் உலக மக்கள் புதுசாக லிஃப்ட் மேன் வந்தான் வில்சன், சார் சார் லிஃப்டில் வாங்கலைன்னா ஏன் போய் தொந்தரவு பண்ணுற, லிஃப்டில் வாங்க சார் மேலே சீக்கிரம் போயிடலாமேன்னா, மேலே சீக்கிரம் போயிடக்கூடாதுன்னு தான் நடக்கிறேன்ற.
ம். சரி சார். ஆ.
அந்த 3 மந்திரங்கள் கடைப்பிடி உடற்பயிற்சி நீங்கள் இன்றியமையாமல் ஆக்கி கொண்டார்.
சரி.
அந்த உடற்பயிற்சி எப்படின்னா கண்டிஷனிங் ஆஃப் எக்ஸசைஸ்னால இதய துடிப்பு குறையும், எக்ஸசைஸ்னால என்டார்ஃபின் கூடும். நான் சொல்கிறது எல்லாம் உங்களுக்கு என்டார்ஃபின் கூறதுக்கு வழி சொல்கிறேன், என்ன புரிஞ்சிக்கிட்டு இருப்பீங்க.
ஓகே. சரி சார். ஆமாம், கண்டிப்பாக சார்.
ஸோ அதை வச்சுட்டா போதும், அதான் அர்த்தம்.
சார், எஸ்விடின்னு ஒரு பிரச்சனை சொல்லப்படுதுல்ல சார்?
அது முக்கியமானது. svt வந்து supra ventricular tachycardia or paroxysmal atrial tachycardia வச்சோம்.
ஆ.
இப்போ 80 70 துடிக்கிறது டக்குன்னு 200 துடிக்கும்.
ஆமாம்.
அந்த 200 துடிச்சு டக்குன்னு குறைஞ்சிரும் பராக்சிஸ்மல்.
ஓகே.
சில பேர் கொஞ்ச நேரம் கூட இருக்கும்.
ஆ.
அதுக்கு என்ன காரணம்னா இதயத்திற்குள்ளே வந்து ஒரு இதயம் வந்து உள்ளே எங்களுக்கு நரம்புகள் இருக்குது.
ம்.
அந்த மைன்யூட் நரம்புகளை ஒரு கோளாறு வந்தோன்னா ஏற்றில் ஏரியா இருக்குதுங்களே, மேலே இருக்க சேம்பர் வந்து பாருங்க, மேலே இருக்க சேம்பர் வந்து மேலே 2 சேம்பர் தான் atrium, right side left side, கீழே ventricle right side left side.
okay. ம்.
இந்த இதயத்தை உள்ள மைன்யூட்டை பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப்பில் அந்த நரம்புகள் இருக்குது.
சரி. ம்.
இந்த ஏற்றியத்திலிருந்து சில ஒழுங்காக வேலை செய்வது ஏற்றியம் தானே அதிகாரம் செலுத்தும், அது இதய துடிப்பு வந்து அது ஏற்றியல் ரேட் வந்து 200 போயிடும்.
ம்.
அது 200 போன உடனே வேகமாக துடிக்கும், பதட்டம் ஆகணும், வேர்த்தணும், மூச்சு வாங்கும்.
ம்.
சரி இன்ஜெக்ஷனாக கொடுத்தா சரியாயிடும்.
சரி, இந்த பிரச்சனை ஒரு சீரியஸான பிரச்சனையா சார் இது?
சீரியஸ்னால் அவன் கட்டாயம் இது வந்து லைட்டாக எடுத்துக்கக்கூடாது.
சரி.
அதுக்கு சில மருந்துகள் கொடுத்து கம்ப்ளீட்டாக சரிப்படுத்திடலாம்.
ஆ.
அந்த எஸ்விடியில் இப்போ என்ன தெரியுமா, ஒரு 10 நிமிஷத்துலேயே ரேடியோ ஃப்ரீக்குவன்சி அபிலேஷன் எக்ஸ்ட்ரா ஒரு இதே துடிக்கும்ல, அவன் ரேடியோ ஃப்ரீக்குவன்சி அபிலேஷன் போட்டு அது சும்மா கை தொட்ட அது வலி கூட இருக்காது.
ம். ம். ஆமாம், ஆர்எஃப்ஏ அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் பண்ணுறாங்க. ஆ. சரி.
அது கொடுத்தோம்னா அந்த ஷாக்கில் அந்த செயல் இருக்க வச்சுன்னா அவன் லைஃப் லாங் க்யூர் பண்ணிடலாம்.
ஆ. ஓ! ஓகே. நான் அதுக்கு அது சம்மந்தமா ஒரு சில கேள்விகள் கேட்கணும் சார். நான் அதுக்கு வர்றேன். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த எஸ்விடினால heart வந்து பீட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா, எவ்வளோ வரைக்கும் போனால் அவங்க பயப்பட வேணாம் சார்?
ஆமாம் ஆமாம். இல்லை எஸ்விடின்னு வந்தாவே You must take out.
ஆ.
பயப்படுறது பயப்படக்கூடாது, இல்லை அது வராமல் பார்த்துக்கணும்.
சரி.
ஏன்னா அது விட்டுட்டே விட்டீங்க வச்சுங்க, இதயத்தை பலகீனமாக்கிடும்.
ம். ம்.
அது பின்விளைவுகள் நிறைய வரும்.
சரி.
எஸ்விடினால இறக்க மாட்டாங்க.
சரி.
அவனுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக், அவனுக்கு ஒரு svt வந்து அவனுக்கு கொண்டுடாது. ஸோ எஸ்விடியில் வந்து
எஸ்விடினால ஒருத்தர் இறந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
எப்படின்னா அவனுக்கு ஹார்ட் அட்டாக் கூட வந்ததுன்னா.
வந்ததுன்னா ஓகே. எனிஹோ ஹார்ட் அட்டாக் வந்தா இறக்க போறாங்க இல்லையா சார்?
ஆமாம், அது வாய்ப்பு உண்டு.
சரி.
இது இன்னும் சீக்கிரம் இறந்துருவாங்க, சான்சஸ் ரொம்ப ரிஸ்க் அதிகமாகிடும் svt வந்து.
ஓ! ஓகே.
ஏன்னா இதையும் வேகமாக துடிக்கும் பொழுது அது இதயத்திலிருந்து போகிற ரத்தங்கள் வெளியில் போகிறது கம்மியாகி ரத்த அழுத்தம் ரொம்ப குறைவே, பிரெயினுக்கு போகிற ரத்தமே போகாது.
ம். ம். சரி.
ரத்தம் பிரெயினுக்கு போகாது, இதயத்தை ரத்த குறைவு, இதயத்துக்கு போகிற ரத்தமே குறைஞ்சிடும்.
ஓகே.
ஸோ இதயத்தை செயலிழக்க வைக்கும், மூளையை செயலிழக்க வைக்கும், எல்லாமே சில மெடிசன்ஸ் கொடுத்து கட்டாயம் அதை சீராக பண்ணிடணும்.
சரி சார். இப்போ அந்த ஹார்ட் பீட் வந்து ஜாஸ்தியா இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு, அவங்க வேற ட்ரீட்மெண்ட் இன்னும் பண்ணல, ஹார்ட் பீட் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா பயந்துடுறாங்க இல்லையா?
ஆமாம், ஆமாம்,
200 போகுது அப்படிங்கும்போது எல்லாரும் பயந்துடுறாங்க.
கட்டாயம் பயப்படலை.
அது இமிடியேட்டா அவங்க என்ன பண்ணணும் சார்? அதை குறைக்கிறதுக்கான முயற்சிகள் ஏதாவது பண்ண முடியுமா?
அப்படி வந்ததுன்னா என்ன இல்லை, நீங்கள் டாக்டர்கிட்ட தான் போகணும்.
ஆ.
நான் தடுப்பு முறையாக மாத்திரையெல்லாம் போட்டுக்கூடாது.
சரி.
அது வந்து அந்த ஈசி எடுத்து எந்த மாதிரி தன்மைன்னு சொல்லி அதுக்குன்னு சில மருந்துகள் கொடுத்து லைஃப் லாங் வராதபடியே பார்த்துடலாம்.
ம்.
இந்த இதய துடிப்பு வரத்துக்கு அதிகமான வரத்துக்கு காரணம் கூட எதிர்மறை எண்ணம் தான்.
ஓ! ஓகே.
எப்போ பார்த்தாலும் கவலைப்படுறது, எந்த சூழ்நிலைக்கும் அது பதட்டமாயிடுறது, டெய்லி எக்ஸாமினேஷன் எழுதாமல் மனசில் நினைக்கிறது, அதில் பயம், பதற்றம், போட்டி எதுவுமே இருக்கக்கூடாது.
ஆ. ஆ. ஓகே.
வாழ்க்கை ஒரு இனிய பயணம் நினச்சிட்டு போனீங்க, அதை ஈஸியாக துடிச்சிக்கிட்டு அதிகமாக துடிக்க வைக்கக்கூடாது.
ம். சார், அப்போ svt பிரச்சனை இருக்கக்கூடிய மக்கள் வந்து மருந்து மாத்திரைகள் எடுக்காம வாழ்க்கை முறையிலேயே அதை ரிவர்ஸ் பண்ணதுக்கான சான்சஸ்லாம் இருக்குதா?
ஆமாம், இது அருமையான கேள்வி.
ஆ.
மருந்துகள் ஃபஸ்ட்டு கொடுத்து தான் தீரணும்.
சரி.
கொடுத்துட்டு வாழ்க்கை முறையை எதிர்மறை விட்டு நேர்மறை வாழ்க்கை முறையை வச்சுட்டிங்கன்னா கட்டாயம் சில பேருக்கு மருந்தே தேவைப்படாது.
ம். ஓகே.
சில பேருக்கு வந்து நம்ம கண்டுபிடிச்சோம் வச்சுக்கோங்க, ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் பண்ணிட்டு லைஃப் லாங் அதை க்யூர் பண்ணிடலாம்.
ம்.
அப்படின்னு பண்ணிடலாம்.
பட் அந்த ப்ரொசீஜர்ல வந்து ரிஸ்க் இருக்குதா சார்?
ரிஸ்கே கிடையாது, ஜீரோ ரிஸ்க் அதில்.
ஆ. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு, ஒரு பெரியவங்களுக்கு வந்து ஆர்எஃப்ஏ ப்ரொசீஜர் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்
பண்ணும் பொழுது ஹார்ட்ல வந்து பிளட்டு லீக் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஆக்சுவலாக பிளான்ட் வந்து ஆர்எஃப்ஏ தான்.
ஆமாம்.
அதோடைய ரிஸ்க்னால அவங்க வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி சில நேரங்கள் நடக்குமா?
அது என்ன தெரியுமான்னா டெக்னிக்கல் ஃபால்ட்.
ஓகே.
அது கேர்ஃபுல்லாக பண்ணிங்கன்னா, அதை பண்ண தெரிஞ்ச டாக்டர் கரெக்டாக பண்ணால் இதை கட்டாயம் தவிர்க்க முடியும்.
ஆ. சரி.
இதை வந்து தவிர்த்திருக்கணும்.
அப்படியா? ஓகே.
அது வந்து அந்த கரண்ட்டு வைத்து அப்ளை பண்ணும்போது பர்ஃபரேட் ஆகலாம்.
ம்.
I'm not saying it's not possible, வராதுன்னு சொல்ல முடியாது.
சரி.
வர்றதை முன்னெச்சரிக்கை பண்ணுற டெக்னிக்னால அதுக்காக பயப்பட வேண்டாம், அது வராத பண்ண முடியும்.
ம். சரி சார். ஆர்எஃப்ஏ மட்டும்தான் ஒரு அவைலபிள் ப்ரொசீஜரா இல்லை வேறு எதுவும் இருக்குதா சார் ஆல்டர்னேட்?
ரேடியோ அதான் பெஸ்ட்டு, அதான் சேஃபஸ்ட் ப்ரொசீஜர்.
ஆஹா. சார், கத்தீட்டர் அப்ளேஷன் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க.
இதே தான் radio frequency ablation through catheter தான் பண்ண முடியும்.
ஓ, ரெண்டு சேம் தானா சார்?
ரெண்டும் ஒன்று தான்.
ஓகே.
கத்தீட்டர்லேருந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி அதை கோயாகுலேட் பண்ண கிரையோ கோயாகுலேஷன் பண்ணலாம், ரேடியோ ஃப்ரீக்குவன்சினால பண்ணலாம், அல்ட்ராசானிக்.
ம்.
இது best radio frequency.
ம்.
Radio frequency ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவன்சி கொடுத்தா அந்த செல்லு வந்து செயலிட்டு அப்ளேட் பண்ணிடலாம்.
ம்.
ரேடியோ ஃப்ரீக்குவன்சி இது most accepted is radio frequency.
சரி sir. Okay sir. SVT பிரச்சனை இருக்கிறவங்க ஆர்எஃப்ஏ பண்ணிக்கிறது தான் நல்லதா, இல்லை முடிஞ்ச அளவுக்கு அது பண்ணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளை ட்ரை பண்ணலாமா?
ஆமாம், இல்லை ரேடியோ svt இருந்தாங்கன்னா safest procedure radio frequency ablation பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ஆ. okay.
ஏன்னா சில மருந்துகள் சாப்பிடணும், மருந்துகளோட சைடு எஃபெக்டில் இருந்துக்கிட்டே தானே இருக்க போகுது.
ம். ம்.
லைஃப் லாங் சாப்பிட்ணும், அதை விட்ட மறுபடியும் வந்துடும்.
ம்.
அது பண்ணிக்கிட்டேன்னா கட்டாயம் சேஃபஸ்ட். இப்போதைக்கு அது ரொம்ப ரொம்ப சேஃப்.
Okay sir. இந்த மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றாங்க இல்லையா, அவங்க வந்து ஆர்எஃப்ஏ ப்ரொசீஜர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகு இந்த மருந்து மாத்திரைகளை நிறுத்திடலாமா?
ஆமாம், தேவையில்லை, அது தேவையில்லை,
அப்புறம் இந்த பிரச்சனை வரவும் செய்யாது, ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகுறது.
வராது, வரவே வராது, வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
சரி.
அதர்வைஸ் ரொம்ப டென்ஷன் ஆகும், இன்னொரு செல்லு வந்து அதிகமாகச்சு மறுபடியும் வரலாம்.
நம்ம வந்து ஒரு டார்கெட்டட் பிளேஸ்ல அதை சரி பண்ணுவாங்க, இன்னொரு இடத்துல அது வர்றதுக்கான வந்தா வரலாம்.
ஆமாம், வர வாய்ப்பு அது எல்லாருக்கும் உண்டு இல்லையா, உனக்கு உண்டு எனக்கு உண்டு.
ம். ம்.
அது பண்ணிக்கிட்டே இருக்கும், எல்லாத்துக்கும் பண்ணிட்டோம்னா இதயத்தையே எடுத்து வெளில வச்சிட வேண்டியது.
ம். சரி சார்.
அப்படி பண்ண முடியாதுல்ல.
சரி சார். இதே படபடப்பு அதிகமாக இருக்கும் பொழுது அதை குறைக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் மக்கள் செய்கிறாங்க.
ஆமாம்,
பொதுவாக இந்த பக்கத்தில் கன்னத்து பக்கத்தில் அப்படி தடவி விடுறது, அப்புறம் ஐஸ் கியூபு சாப்பிட்றது, சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறாங்க.
அதெல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் நீ இருமுனா கூட போதும், நின்றுடும் அப்படி.
அப்படியா சார்?
ஆமாம்,
அது மாதிரி வேறு எதுவும் ட்ரிக் இருக்குதா சார்?
மூக்கை பிடிச்சிக்கிட்டு அப்படி மூச்சு முக்கிற மாதிரி பண்ணால் கூட அந்த வல்சல்லா மனுவர் வேகல் ஸ்டிமுலேஷன் ஆச்சுன்னா எஸ்விடியை குறைச்சிடும்.
ஆ. ம். சரி.
நிறைய svt வந்தவங்களே சொன்னீங்கன்னா அவங்களுக்கே தெரியும், டெக்னிக் அவங்களே கண்டுபிடிச்சி வச்சுருப்பாங்க.
ஆ. ஆமாம், அதனால தான் கேட்குறேன். இப்போ தெரியாத மக்களுக்கு.
நம்ம சொல்லாதே அவங்களே கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஒரு முக்கிற மாதிரி மோஷனை முக்கிறோம் இல்லை, அப்படி நின்றுடும்.
ஓ. ஆ. ஆமாம், அந்த மாதிரி. சரி.
இப்படி இழுத்து இந்த சைடில் தரவணை நின்றுடும். ஏன்னா இந்த இடத்துல தான் அந்த நர்வ்ஸ் போகுது.
ஆ.
இதயத்துக்கு ஒரு நரம்பு இங்கே இருக்கும் பொழுது அந்த சைனஸை ஸ்டிமுலேட் பண்ணும்பொழுது கரோட்டிட் சைனஸ்னு ஒன்று உண்டு.
ஆ. சரி.
வேக ஸ்டிமுலேட் ஆச்சுன்னா அது நின்றுடும்.
ம். ம்.
இருமுனா கூட நின்றுடும். அது அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஓ. சரி.
பட்டு பெஸ்ட்டு வந்து மெடிசன், அது வந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன்.
ம். சார், இந்த மாதிரி இதயம் படபடப்பு வந்து அதிகமாக இருக்குது, இதய துடிப்பு ரொம்ப அதிகமாக போகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? சில நேரங்களில் இந்த பிரச்சனையோட ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது வந்து அவங்க வந்து எலக்ட்ரிக் ஷாக்லாம் கூட ஹார்ட்டுக்கு வச்சிடுறாங்க. அது சரியான சொல்யூஷன் தானா? அது செய்யலாமா தைரியமாக?
இப்போ பாருங்களேன், இது முக்கியமான சொல்கிறேன். நீங்கள் எஸ்விடின்னு ஒன்று கேட்டீங்க.
ம்.
அது வந்து இதுதான் வென்ட்ரிக்கல்.
ஓகே.
சுப்ரா வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா தான் svt.
சரி.
சுப்ரா வென்ட்ரிகுலர்னா அது ஏடிஎம், atrial tachycardia.
ம்.
SVT or atrial tachycardia நீங்கள் சொன்னதெல்லாம் இப்போ நம்ம பேசினது.
ம். ஓகே.
இதே வந்து இந்த ரெட்டில் இருப்பார் வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா வந்து வச்சுங்க, உயிருக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்து.
அது இன்னொரு பிரச்சனையா சார் அது?
ஆமாங்க.
வேறு. ஓகே.
அது வந்தோன்னா உயிர் இழப்பது ரொம்ப ரொம்ப அதிகமாகிடும்.
ஓகே.
எஸ்விட்டினால் இறக்க மாட்டாங்க, விடி வந்து இறந்துருவாங்க.
ஆ.
ஏன்னா இதயம் பம்ப் பண்ணுறதே போயிடும்.
ஓகே.
அந்த விடி வர்றதுக்கு காரணம் மெயினாக ஹார்ட் அட்டாக்.
அப்படியா?
சும்மா அக்யூட் ஸ்டேஜில் கூட விடி வந்துடும். எல்லாமே அடினா ரொம்ப சர்ஜி வந்தால் வந்துடும் அதில்.
சரி. ம்.
ஸோ இதில் என்ன பண்ணோம்னா, எந்த படபடப்போ வராங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஃபஸ்ட்டு 2-3 இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க ஸ்பெசிஃபிக்.
ம். ஓகே.
அந்த இன்ஜெக்ஷன் கொடுத்து 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் சரியாகலைன்னா தான் உடனே எலக்ட்ரிக் ஷாக் கார்டியோவர்ஷன் சொல்லி டீஃபிபிரிலேட்டர் ஷாக் கொடுத்தோம்னா ஹார்ட்டு நின்றுட்டு மறுபடியும் துடிக்க ஆரம்பிக்கும், நார்மலாக துடிக்கும்.
ம். ஓகே.
Defibrillator shock cardiac external defibrillator பேர். அந்த 2 பேடை வச்சு அழுத்தி பண்ணோன்னே ஷாக் கொடுத்தோன்னே ஹார்ட் நின்றுடும்.
ம். ம். ம்.
ப்ளஸ் துடிக்க ஆரம்பிக்கும், நார்மலாக துடிக்கும்.
ஆனால் நின்றுட்டு துடிக்காம போறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குதா?
அது ரொம்ப ரொம்ப விட்டோன்னே ஹார்ட் துடிச்சிடும். இதையும் வந்து இயற்கை பார்த்தா அப்படி நின்றுடாது, ஈஸியாக நிற்காது.
சரி.
அப்படியே நின்றுட்டு இறந்துருவாங்கன்னா அதை வாய்ப்பு அப்படி இருந்து வச்சுக்க கூட நாங்கள் மசாஜெலாம் கொடுத்து ஹாஸ்பிட்டல் நடக்குது ஆனால் ரிவைவ் பண்ணிவிடுவோம் 100க்கு 100.
ஆ ஆ. ஆ. ஆமாம். சரி.
அதனால் இறக்க வாய்ப்பே கிடையாது.
சரி.
அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஸோ ஃபஸ்ட்டு மெடிசன் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்போம், அதுக்கப்புறம் ஷாக் கொடுப்போம்.
ம்.
தென் அதை ஸ்டடி பண்ணி ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் பண்ண முடியாது. சரி, வென்ட்ரிகுலர் டேக்கிகார்டியா வரதுக்கு முக்கியமான ஹார்ட் அட்டாக், அது என்ன ஆகுதுன்னு கண்டுபிடிச்சி அது வராதபடி மருந்துகளாக கொடுத்து வென்ட்ரிகுலர் டேக்கிகார்டியா கூட அப்ளேட் பண்ணலாம்.
ம். ஓகே.
அதனால் வந்து இதெல்லாம் வந்து கட்டாயம் வந்து இப்போ முன்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, அடிக்கடி வந்துடும் மருந்து சாப்பிட்டு இந்த ஷாக் கொடுக்கணும் டிஃபிபர்.
ம்.
அது என்ன பண்ணுவேன்னா, இது பாருங்கள், ஒரு கெத்திட்டு மாதிரி உள்ளே வச்சு இன்ட்ரா கார்டியாக்காவே டிஃபிபிரிலேட் பண்ணும்.
ம்.
டாக்கிகார்டியா வரும், மிஷினில் கனெக்ட் பண்ணியிருப்போம், அது டக்குன்னு ஒரு ஷாக் கொடுத்துரும். இம்ப்ளான்டட் இன்ட்ரா கார்டியாக் டிஃபிபிரிலேட்டர் எப்பெல்லாம் இதையும் வேகமாக துடிக்குது அது டக்குன்னு நிறுத்திடும்.
ஓ.
அது இம்ப்ளான்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
முன்னு பார்த்துருப்பீங்க எல்லாம்.
இல்லை, அது காஸ்ட்லியா சார்? அது செய்வாங்க, அது நம்ம மக்கள் அதெல்லாம் செய்கிறாங்களா?
ஓ, நிறைய பண்ணுறோம் இந்தியாவோட, எல்லாம் உலக அளவில் நிறைய பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ.
அது ஒரு டைப் ஆஃப் பேஸ் மேக்கர், அது பேசிக் ஒன்றாச்சா.
ஓகே. ம்.
இப்போ எல்லா சென்டரில் பாருங்கள், ஏர்போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷன்லாம் ஆட்டோமேட்டிக் எக்ஸ்டர்னல் டிஃபிபிரிலேட்டர் இருக்குது, AED.
ம். ம்.
அது எல்லாம் மக்களே தெரிஞ்சிருக்கணும். ஒரு டக்குன்னு ஒருத்தர் ஷாக்கில் அரெஸ்ட் ஆயிரம் வச்சுக்கோ, அந்த டிஃபிபிரிலேட்டர் ஆப்ரேட் பண்ணி பற்றி அவனை காப்பாற்றிடலாம்.
ம். ஓ.
அதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் கார்டியாக் மசாஜ் கொடுக்கணும், ஆர்டிஃபிஷியல் ரெஸ்பிரேட். அதுக்கு முந்தைய ஒரு ஷாக் கொடுத்தோம்னா அது ரொம்ப நல்லது.
ம்.
எக்ஸ்டர்னல் டிஃபிபிரிலேட்டர் வந்து ரொம்ப ஷாக் கொடுத்தா ஈஸியான ப்ரொசீஜர். ரெண்டு எல்லா ஏர்போர்ட்லையும் இருக்கும். You can break it open.
ஆ.
அது தெரிஞ்சிருக்கணும், டெக்னிக் தெரிஞ்சுட்டுனா பண்ண முடியாது. இப்போ எல்லாம் ஃபஸ்ட் எய்டில் வந்து கார்டியோ பல்மனரி ஸ்டேஷனில் CPR சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு எல்லாருமே தெரியாது.
ம். ஓகே.
அட்லீஸ்ட் அந்தந்த ஏரியாவில் கொஞ்சம் பேர் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இந்த பஸ் ஓட்டுறவங்க, கண்டக்டர், அவங்களுக்குலாம் தெரியணும். அது இது வந்துட்டு அவன் வெளிநாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
வெளிநாட்டில் மக்களுக்கே அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க, டிவி மூலமெல்லாம் வந்து எப்படி பண்ணிக்கலாம்.
சரி சார். சார், ஒருத்தர் ஹார்ட்டில் வந்து பீட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு போகிறாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அப்பயும் சரியாகலை அப்படின்னா நம்ம எலக்ட்ரிக் ஷாக் போகிறாங்க இல்லையா? ஏன் எலக்ட்ரிக் ஷாக் போகணும்? இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாமா? எவ்வளோ தூரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்? ஏன் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியல?
டிபெண்ட்ஸ் அப்பான். ஏன்னா வந்து விட விட இதயம் வந்து தசைகளை வந்து பழுது அடைக்கும்.
ஆ.
ஹார்ட் ரேட் கூடிக்கிட்டே ரொம்ப வந்ததுன்னா வச்சுக்கோ, நானே இதயம் பழுதாகி இதயம் பெருசாகிடும், வாய்ப்பு உண்டு.
ஆ. ஓ, ஒரு மினிட்க்கு வந்து 200 டைம்ஸ் வந்து இருந்துட்டு இருக்கு பீட் அப்படின்னா எவ்வளோ நேரம் வரைக்கும் அது அப்படி இருக்கலாம் சார்?
கார்டியாக் ஃபெயிலியர் போயிடும். 200 துடிக்குது. ஆமாம். சுப்ராவென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தாலும் ஒன்றும் ஆகாது.
அது svt.
svt சுப்ராவென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா svt, அது ஏற்று டாக்கிகார்டியா இருக்கலாம்.
சரி. ஆ.
வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா அதுக்குள்ளே நீங்கள் இறந்துடுவீங்க.
ஓ சரி.
நிமிட கணக்கில் வந்து கேர்ஃபுல்லாக வர அப்படியே பார்த்து
ஓகே. இது எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம half an hour, 1 hour, 2 hours அப்படிலாம் வெயிட் பண்ணலாமா சார்?
அதெல்லாம் கூட வெயிட் பண்ணலாம், கட்டாயம் பண்ணலாம்.
வெயிட் பண்ணலாம். ஆ.
பட் வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா வந்துருச்சுன்னா டைம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். பட் இதை எப்படி சார் வந்து மக்கள் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தெரிய முடியுமா எது svt?
Ventricular talkie அது கண்டே பிடிக்க முடியாது.
சார், இந்த ஆர்எஃப்ஏ ப்ரொசீஜர் இருக்கு இல்லையா சார், அது வந்து பண்ணுறதுக்கு சுமாராக எவ்வளோ செலவாகும்?
ஆமாம்,
இதை உங்களை மாதிரி கார்டியாலஜிஸ்ட் பண்ணுவாங்களா?
இது கார்டியாக் ஃபிசிஷியன் தான் பண்ணுவோம்.
ஆ.
அதுக்குன்னு ஸ்பெஷலைஸ் எலக்ட்ரோ ஃபிசியாலஜிஸ்ட் தான் பண்ணுவோம்.
சரி.
அது எல்லாம் எல்லா சென்டர்லேயும் பண்ணுறோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஃப்ரீயாகவே பண்ணுறாங்க இப்போ எல்லா இடத்துலையும்.
அப்படியா? ஆ. சரி.
ஸோ அது வந்து ரொம்ப முந்திலாம் ஆரம்பிக்கிறதே 1 லட்சம் மேலே வந்து இப்போ ரொம்ப சீப்பாகிட்டு இருக்கும்.
ஓகே.
30,000 to 40,000 முடிச்சிடலாம்.
ஆ.
பட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஃப்ரீ.
ஓகே.
காப்பீடு திட்டத்தில் எல்லாமே இன்க்ளூட் ஆகிடுது. நீங்கள் கையை வச்சு செலவழிக்க வேண்டாம்.
சரி சார். இப்போ svt பிரச்சனைகள் இருக்கவங்க தங்களுடைய வாழ்க்கை முறையில் எதெல்லாம் தவிர்க்கணும், எதெல்லாம் செஞ்சால் நல்லது சார்?
svt வந்தவங்களோ விடி வந்தவங்களோ எப்போல்லாம் இதய துடிப்பு வந்து 1 70லேருந்து துடிக்கணும்.
ம்.
இரகுலராக சில பேர் துடிக்கும், ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் பேர், விட்டு விட்டு துடிக்கும்.
அது ஓகே.
இதய துடிப்பு அதிகமாக எக்ஸ்ட்ரா பீட்ஸு.
ம்.
இது அனைத்துமே மனிதனுக்கு மனம் கஷ்டப்படுறது, கொழுப்பான உணவை சாப்பிட்றது, எக்ஸசைஸே பண்ணுறதில்லை, குண்டாக இருக்கிறது, புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, இது அனைத்தும் தவிர்க்க வேண்டும்.
ம். ம். சரி சார்.
மகிழ்ச்சியாக இருக்கணும், ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணு. அந்த 3 மந்திரங்கள் இந்த வரை சொல்லியிருக்கேன்.
ஆ.
உணவு, உணர்வு, உடற்பயிற்சி. எண்ணுகின்ற எண்ணம் சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி, அந்த 3 தாரக மந்திரங்களை வைத்து கொண்டால் இதயம் சீராக இயங்கிக் கொண்டிருக்கும். அது வாட்டுக்கிட்டு அதில் மாற்று கருத்து இல்லை.
சரி சார். Thank you so much.
அதோடைய சீராக இயக்கிறதுக்கு நம்ம தியானம் பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணுறது தான் சொல்கிறோம். நீங்கள் சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்றது இந்த கோயிலுக்கு போகிறது மெடிடேஷன் தான் போகிறோம், தன்னை உணர்வதற்காக. உடனே உங்களுடைய மனம் சாந்தமாகிடும். அந்த லெவலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அட்ரினல் ஹார்மோன் கூடாது, என்டார்ஃபின் இருந்ததுன்னா இதெல்லாம் எதுவுமே வராது.
Okay sir, thank you so much sir. நம்ம இதய படபடப்பு சம்மந்தமாக நிறைய கேள்விகள் கேட்டோம்.
நன்றி.
எல்லாத்துக்கும் ரொம்ப அழகாக தெளிவாக ரொம்ப எளிதாகவே புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துட்டீங்க. ரொம்ப நன்றி டாக்டர். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
Thank you. இந்த வீடியோவை இது வரைக்கும் முழுமையாக பார்த்த நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும், கேள்விகளாக இருந்தாலும், சந்தேகமாக இருந்தாலும், இது உபயோகமாக இருந்ததா இல்லையா, நான் ஏதாவது கேள்விகள் கேட்காமல் விட்டிருந்தாலும் அதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் எழுதுங்க. உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ வந்து யாருக்கெல்லாம் தேவையோ அந்த மக்களுக்கு எல்லாத்துக்குமே போய் சென்றடைகிற மாதிரி இதை ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே svt இல்லை இதே படபடப்பு பிரச்சனைகள் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக உதவும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னும் நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வில்சன். நன்றி, வணக்கம்.